ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை. நேரம் கிடைத்ததே புத்தகம் படித்தோமா? வழங்கியவர் ஸ்ரீ கிரிதாரிதாஸ் பிரபு அவர்கள். பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம், பகவத் தரிசனம் முதலிய அத்தியாவசிய ஆன்மீக நூல்களை படிக்கச் சொன்னால் நேரம் இல்லை, நேரம் கிடைத்தால் படிக்கிறேன் என்று கூறிய பலர் இயற்கையின் ஏற்பாட்டில் கிடைத்த நேரத்தில் என்ன செய்தனர்? கொரோனா ஊரடங்கு சமயத்தில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் முதலிய சமூக வலைத்தளங்களில் எவ்வளவு நேரத்தை செலவிட்டோம்? பகவத்கீதை முதலிய ஆன்மீக நூல்களில் எவ்வளவு நேரத்தை செலவிட்டோம்? ஒவ்வொருவரும் தத்தமது நிலையை இதை வைத்து தாமே எடை போடலாம். இந்த நல்வாய்ப்பினை பயன்படுத்தாத நபர்கள் நிச்சயமாக ஸ்ரீல பிரபுபாதரின் நூல்களை படிப்பதற்கு கிடைத்த பொன்னான வாய்ப்பினை வீணடித்தவர்களாகவே கருதப்பட வேண்டும். வாழ்வின் இறுதியில் நமக்கு உதவ போவது பகவத்கீதையா, ஃபேஸ்புக்கா, இணையதளமா? நேரம் கிடைத்தால் படிப்பேன் என்று கூறியோரில் பலர் படிக்க உட்கார்ந்தால் தூக்கம் வருகிறது என்று கூறி திணறியதை கண்டோம். படிப்பதற்கான பழக்கத்தை அன்றாட வாழ்வில் நாம் ஏற்படுத்திக் கொள்ளாவிடில் வாய்ப்பு கிட்டினாலும் படிக்க இயலாது என்பதை பலரும் உணர்ந்திருப்பர். தற்போது பெரும்பாலான மக்கள் மீண்டும் சகஜ வாழ்விற்கு திரும்பி வருகின்றனர். சகஜ வாழ்வு என்றால் ஆன்மீக நூல்களுக்கு நேரம் ஒதுக்காமல் வேகமாக ஓடும் வாழ்க்கையை குறிக்கிறது. சுமார் இரண்டு மாத ஊரடங்கில் பெரும்பாலான மக்கள் பெரிய அளவிலான பொருளாதார சிக்கல்களை சந்திக்கவில்லை. அவ்வாறு இருக்கையில் நாம் ஏன் மீண்டும் அந்த முழுமையான ஓட்டத்தை மேற்கொள்ள வேண்டும்? நாம் ஏன் நமது பௌதிக தேவைகளை ஊரடங்கு காலத்தில் குறைத்து கொண்டதை போல சற்று குறைத்து கொண்டு வாழக்கூடாது? ஊரடங்கு காலத்தில் நீங்கள் ஸ்ரீல பிரபுபாதரின் நூல்களை படிக்க நேர்ந்திருந்தால் நிச்சயம் உங்களது வாழ்வில் மாற்றம் இருக்கும். அதாவது நீங்களே முன்வந்து பௌதிக செயல்களை குறைத்து கொண்டு ஆன்மீக செயல்களுக்கு அதிக நேரத்தை ஒதுக்குவீர். ஒருவேளை ஊரடங்கு என்னும் பொன்னான வாய்ப்பினை தவறிவிட்ட துர்ப்பாக்கியசாலிகளில் நீங்களும் ஒருவராக இருக்க நேரிட்டால் பணிவுடன் வேண்டிக் கொள்கிறோம். பௌதிக தேவையை குறைத்து கொண்டு வாழ முடியும் என்பதை இனிமேலாவது உணர்ந்து ஸ்ரீல பிரபுபாதரின் நூல்களை படிப்பதற்கென்று நேரத்தை ஒதுக்கி வாழ்வை வெற்றிகரமாக மாற்றுங்கள். ஸ்ரீல பிரபுபாதா எப்போதும் நமக்கு கூறுவது, நம்முடைய வாழ்க்கை எளிமையாக இருக்க வேண்டும், பதிலாக நம்முடைய சிந்தனை உயர்வாக இருக்க வேண்டும் என்று. ஆனால் கூடுதலாக மாறித்தான் நடக்கின்றது. அதாவது உயர்ந்த வாழ்வு எளிய சிந்தனை என்று. அதை நாம் மாற்ற வேண்டும். அது கிருஷ்ண பக்தியால் மட்டுமே முடியும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.